நண்பர்களுக்கு வணக்கம். இந்த மலையை அப்படியே பாருங்கள், இந்த இயற்கை காட்சியை பாருங்கள். இது எங்கே இருக்குன்னா தமிழ்நாடு அடுத்து கேரளா போகிற வழியில் இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மலைகள். இதை பார்த்தா என்ன தோணுதுன்னா, நம்மளுடைய மனுஷ வாழ்க்கை முறையில், மனிதன் வாழ்க்கை முறையில் எவ்வளவோ பிரச்சனை சந்தித்து, எனக்கு இது இல்லை, அது இல்லை, தரல, எனக்கு வரல, எனக்கு டென்ஷனாக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, மன அழுத்தம் ஏற்படுது, எனக்கு கம்பெனியில் பிரச்சனை, மீட்டிங்கில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, அப்படி இப்படின்னு நம்ம நிறையா விஷயத்தை சந்தித்து ஒன்லி மைண்டில் நம்ம பிரச்சனையை பற்றி மட்டுமே தான் சிந்தி சிந்தனை பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால தான் நம்ம வந்து வெளியே வர முடியல எங்கேயுமே. இதை விட்டு வெளியே வர முடியாமல் அப்படியே மன அழுத்தத்தோடு இருக்கிறோம். ஆனால் இங்கே வந்து பாருங்கள், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த ம இயற்கையான மலைகளில் அப்படியே உட்காந்து அமைதியாக உட்காந்து இந்த பச்சை பசேல்னு காற்றை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ம அந்த விஷயம் எதுவுமே இல்லாமல் அமைதியாக அந்த ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் போயிடும். வந்து ஒரு ஒரு முறை வந்து சுற்றி பார்க்க ஏற்பாடு பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் அடுத்து ஆணைக்கட்டி தாண்டி பாலக்காடு போகிற வழியில் இந்த ரெசார்ட்டு, இந்த மலைகள் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், பாருங்க எவ்வளோ ஜாலியான ஒரு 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 ஹாப்பியாக இருக்காங்க மக்கள். அப்படியே பாருங்கள். அவ்வளோதான்.